இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நாம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: இயேசு விரும்பும் குடும்பம். மார்க் நற்செய்தி நூல் பிரிவு பத்து, இறை சொற்றொடர்கள் ஒன்று முதல் பனிரெண்டு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். மனவிலக்கு என்கிற ஒரு பழக்கம் இணைச்சட்ட நூலின் அடிப்படையில் யூத மக்களிடையே காண முடிகிறது. ஆணாதிக்க சமுதாயத்தின் பாதிப்பு இது. இதை கடின உள்ளம் என கண்டித்து மோசே ஏற்றுக்கொண்டது அவருடைய இயலாமையே என்ற பாணியில் இயேசு போதித்தார். ஆனால் மோசே ஒரு சில காரணங்களின் அடிப்படையில் மட்டுமே மனவிலக்கு மேற்கொள்ளலாம் என அனுமதித்தார் என்பதையும் சுட்டிக்காட்டுகிறார். பழைய ஏற்பாட்டு இறைவாக்கின மலாக்கியா மனவிலக்கு கடவுள் வெறுக்கும் ஒரு நிலை என கூறும் கருத்தையும் யூத மக்கள் அறிந்திருக்க வேண்டும். ஆனால் சட்டத்தின் வலிமை இறைவாக்கையும் தாண்டியிருப்பதால் மனவிலக்கு யூத வாழ்வில் நிலைத்துவிட்டது. யூத சட்டம் மனவிலக்கு ஏற்பட அளித்த இரு காரணங்கள். முதலாவது, மனைவி கணவனுக்கு பிரியப்பட்டவளாக இல்லை என்கிற ஒருதலை சார்பு காரணம். அடுத்து அவளுடைய நடத்தையில் ஏற்படும் தவறுகள். ஷம்மாயி என்கிற சட்ட அறிஞர் பெயரால் அளிக்கப்பட்ட விளக்கத்தில் நடத்தை என்பது பரத்தமை என குறிப்பிடப்பட்டது. ஹில்லேல் என்பவர் பெயரால் விளக்கம் அளித்தவர்கள் கணவனுக்கு பிரியப்படாத எத்தகைய நடத்தையும் மனவிலக்கு காரணமாக இருக்கலாம் என்கிற விரிந்த கரு கருத்தை வழங்கினர். மனவிலக்கின் போது அவள் பெறும் சான்றிதழ் அவள் மீண்டும் மணக்கலாம் என்கிற ஒரு சிறு சலுகையே. ஆண் பெண் உறவுக்கு அடித்தளம் யூத சட்டத்தின் முதல் நூலாக கருதப்படும் தொடக்க நூல் என்பதையும் இயேசு சுட்டிக்காட்டுகிறார். மனவிலக்கு சரியல்ல என்பதற்கு அவர் காட்டும் முதல் நியதி, ஆணையும் பெண்ணையும் இருபாலாக படைத்து அவர்கள் தாய் தந்தையரை விட்டு ஒருவரோடு ஒருவர் இணைந்து ஓருடலாக ஒருமித்து வாழ்வதற்காக அழைக்கப்பட்டன என்கிற அடிப்படை உண்மையே. இயேசு மிக சிறப்பான மனிதநேய அணுகு முறையிலும் பரத்தம் என்கிற போக்கு கண்டிக்கத்தக்கதே என்பது காட்டப்படுகின்றது. ஏனெனில் பரத்தமை கடவுள் விரும்பிய அடிப்படை உறவை ஏற்கனவே துண்டித்து விட்டது. ஆனால் இயேசுவின் புதிய இறையாட்சி திட்டத்தில் மனித நேயமின்றி ஒரு பெண்ணை இழிவு செய்யும் தன்மை கொண்ட மனவிலக்கு அகற்றப்பட வேண்டியதாகவே கருதப்பட்டது.
இயேசு உருவாக்க விரும்பிய புதிய சமுதாயத்தில் கடவுளின் திட்டங்களுக்கு முதலிடம் தரப்பட வேண்டும். சீடருக்கு அளித்த தனிப்பட்ட விளக்கத்தில் பரத்தமை என்பது பெண்ணுக்கு மட்டுமே உரிய இழிநிலை அல்ல, ஆண்களும் இத்தகைய இழிநிலைக்கு ஆளாகிறார்கள் என்கிற உண்மையை கூறி ஆணாதிக்க சார்பு நிலைக்கு முற்றுப்புள்ளி விடுகிறார் இயேசு. அன்பார்ந்தவர்களே, அன்பை மையமாக கொண்டு திகழும் குடும்பத்தை இயேசு விரும்புகிறார். ஆகவே கடவுள் இணைத்ததை மனித பிரிக்க ஆகாது என தொடக்கத்திலிருந்தே கடவுள் தந்ததை இயேசு நினைவுபடுத்தினார். மன உறவில் கணவனும் மனைவியும் அன்பினால் ஒருவர் மற்றவரை சார்ந்தவர்களாக இருக்கின்றனர். மனமுறிவு அன்பற்ற நிலையை குறிப்பிடுகிறது. இயேசு வெறுப்பது மனமுறிவு. சில நேரங்களில் பரத்தமை அன்பு குடும்ப வாழ்வுக்கு தடையாக உள்ளது. அது பெண்களுக்கு மட்டும் உரிய இழிநிலை அல்ல, ஆண்களும் இத்தகைய இழிநிலைக்கு ஆளாகிறார்கள். திருமணம் என்பது வெறும் உடல் சம்பந்தப்பட்டதல்ல, அது புனிதம் சம்பந்தப்பட்டது. அது ஆன்மா தொடர்பானது. இரண்டு பேரின் வழியாக கடவுள் இந்த உலகிற்கு ஆசீர்வாதத்தை பொழிகிற நிகழ்வுதான் திருமணம். அதன் மகிமை காக்கப்பட வேண்டும், அதன் புனிதம் போற்றப்பட வேண்டும். திருமணத்தை ஏழு அருட்சாதனங்கள் ஒன்றாக திரு அவை நமக்கு தந்திருக்கிறது. குறிப்பாக இந்த திருமண உறவை, அதன் புனிதத்தன்மையை கிறிஸ்தவர்கள் காக்க வேண்டும். ஒருவர் மற்றவரை புரிந்து கொண்டு நிறைவோடு மகிழ்ச்சியோடு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அதனையே வருங்கால தலைமுறையினருக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் இன்றைய காலத்தில் திருமண உறவு மிக எளிதாக முறிக்கப்படுகிற ஒன்றாக மாறிவிட்டது. மோசே கடின உள்ளத்தின் பொருட்டே எழுதி வைத்தார். மனவிலக்கு, மனமுறிவு என்பதெல்லாம் கடின உள்ளத்தின் வெளிப்பாடுகள். எப்போது கணவன் அல்லது மனைவியின் உள்ளம் கடினப்பட்டு விட்டதோ அப்போது மனமுறிவு ஏற்படுகிறது. தம்பதியர் தங்கள் உள்ளம் கடினப்பட்டு போகாமல் காத்துக்கொள்ள வேண்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். அன்பை மையமாக கொண்டு நான் வாழும் குடும்பம் உள்ளதா? எல்லா குடும்பத்திலும் கணவன் மனைவி இணைந்து செயல்படுகின்றனரா? கடின உள்ளத்தோடு செயல்படும் கணவன் மனைவி சந்தித்து சரியாக வழிகாட்ட முடிகிறதா? மன்றாடுவோமாக. வல்லமைமிக்க இறைவா, எங்களது குடும்பங்கள் இயேசு விரும்பும் அன்பை மையமாக கொண்டு வாழும் குடும்பங்களாக திகழவும், கணவன் மனைவி இணைந்து செயல்படுகின்றவர்களாக வாழவும், கடின உள்ளத்தோடு வாழ்பவர்களை அன்பின் பாதையில் வழிநடத்தும் வரம் தாரும். ஆமீன்.